கோவையில் மாவட்ட ஆட்சியர் அலுவலக அருகில் உள்ள ரவுண்டானாவில் பெண் கல்வியை ஊக்குவிக்கும் விதமாக அடிசியா டெவலப்பர்ஸ் சார்பாக அமைக்கப்பட்டுள்ள சிலை அனைவரின் கவனத்தையும் ஈர்த்துள்ளது. கோவை மாநகராட்சிக்கு உட்பட்ட பகுதிகளில் ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தின் கீழ் பல்வேறு பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. இதன் ஒரு பகுதியாக கடந்த சில தினங்களுக்கு முன்பு ரேஸ்கோர்ஸ், சுங்கம் ரவுண்டானா போன்ற பகுதிகளில் வெண்கல குதிரை சிலை, உலக உருண்டை, தமிழ் பாரம்பரிய காளை மாடுகள் சிலை, உலக உருண்டையை தாங்கும் மரமனிதன், உழவர் சிலை போன்றவை பொதுமக்கள் மத்தியில் வரவேற்பை பெற்றன. இந்நிலையில் இதே போல பொதுமக்கள் அதிகம் வந்து செல்லும் மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாக அருகில் உள்ள ரவுண்டானாவில் பெண் கல்வியை ஊக்குவிக்கும் விதமாக புதிய வெண்கல சிலை அமைக்கப்பட்டுள்ளது. அடிசியா டெவலப்பர்ஸ் நிறுவனம் சார்பாக அமைக்கப்பட்ட சிலையை மாவட்ட ஆட்சியர் கிராந்திகுமார், மாநகராட்சி ஆணையர் சிவகுரு பிரபாகரன், கோவை மண்டல பாஸ்போர்ட் அலுவலர் சதீஷ், மாவட்ட வன அலுவலர் ஜெயராஜ், வருவாய் அலுவலர் ஷர்மிளா உள்ளிட்டோர் கலந்து கொண்டு புதிய சிலையை திறந்து வைத்தனர்.
அனைவருக்கும் காலை வணக்கம். ஊடக மற்றும் பத்திரிகையாளர் நண்பர்களுக்கு இன்று வந்து இந்த நிகழ்ச்சியை சிறப்பித்தமைக்கு மிக்க நன்றி. இன்று எங்கள் அடிசியா நிறுவனத்தின் சார்பாக எங்கள் கார்ப்பரேட் சோசியல் ரெஸ்பான்சிபிலிட்டியின் ஒரு இனிஷியேட்டிவாக விமன் எம்பவர்மெண்ட்டின் ஒரு நோக்கத்துடன் இந்த ஸ்டாச்சு ஆஃப் எஜுகேஷன் எம்பவர்மெண்ட் வந்து இன்னைக்கு மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் மற்றும் மாநகராட்சி ஆணையாளர் மற்றும் அஹ், பலர் அதிகாரிகளும் சேர்ந்து இன்னைக்கு அதை ஓப்பன் செய்து வைத்துள்ளனர். இது ஒரு மிகப்பெரிய மகிழ்ச்சியான தருணமாக இந்த அடிசியா நிறுவனத்தின் சார்பாக நாங்கள் அனைவரும் ஒரு அஹ், மிகவும் அஹ், சந்தோஷமாக உள்ளோம். ஏனெனில் ஒரு உம்- ஒரு ஒவ்வொரு விமனுக்கும் எஜுகேஷன் என்பது ஒரு மிக ஒரு முக்கியமானது. ஸோ எங்கள் நிறுவன